ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
Hi L A families, L A couples.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
நம்ம தர்ஷ்குட்டிக்கு வந்து மூணாவது வயசு பிறக்க போகுது. எப்பன்னு பார்த்தீங்கன்னா மே பதிமூணாம் தேதி தான் அவனுக்கு மூணாவது வயசு பிறக்க போகுது. ஸோ அதுக்கான ஷாப்பிங் வீடியோ தான் இது. ஏன் இப்போயே நம்ம போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் இவங்களுக்கு சட்டை துணி எடுத்தோன்னா தைக்க கொடுக்கணும், அந்த மாதிரி.
தைக்கணும்.
சப்போஸ் எனக்கு அங்கே ட்ரெஸ் எடுத்தோன்னா தைக்க கொடுக்கணும், அந்த மாதிரி தான்.
என்ன
ஸோ அதனால் போகிறோம்.
உங்களுக்கு சேலை எடுத்தாங்கன்னா ஜாக்கெட் தைக்கிறதுக்குலாம் ஒரு ஒன் வீக் ஆகும். அதனால இந்த டயத்தில் இப்போ எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு, ஸோ இந்த டயத்தில் போய் ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு என்னென்னலாம் வாங்க போகிறான்னு தெரில.
எஸ்,
அருள் அங்கே போனால் நீ தான் அப்படி யார் வாங்குவா?
நானா நானா
நான் ஒரு துணியோட நிப்பாட்டிக்கேன். ஃபேண்ட் இந்த மாதிரிலாம் வாங்க மாட்டேன். ஒரு சட்டை துணி இல்லாட்டி சட்டை, அவ்வளோதான், என் வேலை முடிஞ்சிடும்.
ஓகே.
இவங்களுக்கு தான் நிறையா இருக்குது. ஸோ தம்பிக்கு நான் கண்டிப்பாக நல்லா தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம்.
அவனுக்கு வந்து நான் எடுப்பேன், எங்கள் அப்பா வந்து தனியாக எடுப்பாங்க. அப்புறம் யார் யாருக்கு ட்ரெஸ் எடுக்க போறோம்னு இப்பயே சொல்லியிருந்தோம். மகிழனுக்கும் வைஷுக்கும் மட்டும் எடுக்கலை, மட்டும் புது பிள்ளைங்க, அதனால
வேலனுக்கும் ரித்துக்கும் கண்டிப்பாக எடுக்கிறோம். ஏன்னா இந்த பிறந்த நாளுக்கு வந்து புது பையங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு எடுப்போம். ஏன்னா போன வருஷமும் வயிற்றுக்குள்ளே இருந்தார். யார் ரெண்டு பேருமே வயிற்றுக்குள்ளே இருந்தாங்க.
வேலன். ஆமாம்.
இந்த வருஷம் வந்து ரெண்டு பேரும் வெளியில இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு புதுசாக இருக்கனால,
ஸோ அது அடுத்த வருஷம் அவனோட நாலாவது பர்த்டே கீரமங்கலத்தில் சொந்த வீட்டில் இருக்கும்போது எல்லா பிள்ளைங்களுக்கும் நம்ம எடுத்து, தாத்தா பாட்டிங்களுக்கும் எடுத்து நம்ம கிராண்டாக சூப்பராக செலிப்ரேட் பண்ணலான் இருக்கோம்.
ஆமாம், புது வீட்டில் வந்து பெருசாக பண்ணணும்னு ஒரு ஒரு பிளானோட இப்பயே வச்சுருக்கேன்.
ம் ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நம்ம யார் யாருக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம்னு சொல்லி இப்பயே சொல்லிடலாம். அதுக்கான கிளாரிஃபிகேஷனும் கொடுத்துருவோன்றதுக்காக தான் கொடுக்குறோம்.
ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
காதலும் நேசிப்பும் என்றும்.
யாருக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம்? இவன் தர்சை வந்து இந்த பால் பாட்டில் கீழே வைக்க மாட்டான், அவன் கையிலே தான் வச்சிருப்பான். இங்கே பாருங்க. ம்
தரிசா குட்ரா.
ஸோ வந்துட்டோம் நாங்கள். இங்கே வந்து போத்தீஸ் பக்கத்துலேயே டீ இருக்குது, நாங்கள் குடிக்க போகிறோம். தர்ஷன் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சான். அப்பா டீ வாங்க போயிட்டாங்க.
நம்மளும் டீ பொலி அது இதுன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அவனுக்கு வந்ததும் ரொம்ப வாங்கிடணும்டா.
அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும். உன் செக்ஷன் வந்துச்சுடா, வாங்கிக்கடா
போய் வாங்கிக்கோ போ.
வாங்கிக்கடா. ஐயா திரும்ப பாரு, மாடு தான் வாங்க போறோம். வா, உனக்கு மூளை மாடு வாங்கிட்டு தான் நம்ம நீ தான் பண்றது போகணும். எங்க இருக்கு? இந்த இருக்கு. எது வேணும்?
அவனுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கிட்டேன். என்ன எடுக்கணும்? அவனை கீழே இறக்கி விடு குட்டி.
எது வேணும்? போய் எடுத்துக்க, எது வேணாலும்.
அவன் அதெல்லாம் எடுக்க மாட்டான்.
அது எடுக்க மாட்டான், விடுமா, அவன் எடுப்பான்.
உனக்கு என்ன வேணும் எடுத்துருச்சா? என்ன வேணும் சொல்லு, வா.
அவன் கையை பிடிச்சி கூட்டு போ, அவன் கூட்டு போவான்.
என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும்?
இப்ப தள்ளுப்பா.
எங்க இருக்கு? எங்க இருக்கு?
தர்சா எந்தி,
தசா எந்திரிக்கிறியா?
தர்சா எந்திமா இல்ல
எந்திரி தசா, நின்றா தசா. பின்னாடி திருப்புங்க, பின்னாடி திருப்பு. கையை விடு தசா, போட்டு பாரு, கையை உள்ள விடு. நல்லா இருக்காது, போட்டு
போடுமா, சும்மா போட்டு பாரு.
போட்டு பாரு, சும்மா போட்டு பாரு.
தர்சா சும்மாதான், சும்மா போட்டு பாரு, ஒண்ணும் இல்ல.
போட்ட உடனே போட்டு பாரு, கையை உள்ள விடு.
என்ன பாரு, என்ன பாரு தர்சா, அம்மா பாரு.
நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்குல்ல?
வேணாமா கழட்டுறோம்.
இதுவும் பார்த்துட்டு இதுவும் இதே மாடல் தான்
இந்தா ஓபன் பண்ணிக்க.
ம் அதே ஸ்டைல் தான்.
இருக்குமா?
போகணும், நம்ம அங்க போகணும்.
ஆனால் இதே மாதிரி சரௌண்ட் டேபிள் லாஸ்ட்டும் உண்டு பார்க்கலாம்.
வா, அங்க போவா,
லாஸ்ட்ல இருக்காங்க.
ஆ இதே கடைசியில்.
அங்க போவா.
சரி ஓகே, இது கூட நான் வந்து பார்ப்பேன்.
ம்
பார்ப்போம். இந்தா வரேன்.
நீ எடுத்துட்டு வா.
அப்படி எல்லாம் உண்டு.
அப்படிதான் இருக்கும்.
ஆமாம், ஏன்னா ஒர்க் வச்சிங்கன்னா சரௌண்டிங் சிக்ஸ் தான் உண்டு.
அழகா பாரு.
அதான் அதுவும்
அதுவும் பாரு, அது நல்லா இருக்கும். அவனை போட்டு பாரு.
அந்த அந்த இது எடுங்க, அது எடுங்க.
ஆ, அதை எடு. அதை போட்டு பாரு தம்பியை கூப்பிட சொல்ல பாரு.
அவன் வரமாட்டாமா.
அவனே அது எடுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தே எடுத்துருவோம். ஆயிரத்தி எட்நூறுவா போட்டு
அருள் அப்படி எடுத்துட்டு வரல,
ஆஹா, தனித்தனியா எடுப்போம், சும்மா இரு. இது வேண்டாம், இந்த கலர் வேண்டாம்டா, இது கிரீன் கலர்.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறாளே.
செல்வமணிண்ணே செல்வமணிண்ணே.
என்ன கலரு?
இவனுக்கு அப்ப தம்பிக்கு லைட் கலர் எடுத்து நம்ம ரெண்டு பேரும் டார்க் கிரீன் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
எந்த டார்க் கிரீனு?
இது வந்து கொஞ்சம் பிஸ்தா ப்ளூ மாதிரி இருக்கா, அப்படின்னா இதை எடுத்து நம்ம ரெண்டு பேரும் லைட் போட்டுக்கலாம். இது அந்த பேட்டர்ன் நல்லா இருக்கு. பட் ஆனா அவன் இதுல இல்ல பாக்கேன். ஆனா இது நல்லா இருக்கு. பட் ஆனா ப்ளூ கலர் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு எடுத்த மாதிரியே இருக்கு.
அதுவும் நல்லா தான் இருக்கு,
இது வந்து போன பர்த்டேக்கு எடுத்த மாதிரி. ம் ஓகே, இங்க வேற
கரெக்டா இருக்கு.
அது அது அவனுக்கு கரெக்டா இருக்கும்ல.
ஆ
உள்ள பனியன் இருக்காதா?
இல்ல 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 இல்ல, உள்ள நல்லா தான் பாரு, நல்லா தான் இருக்கு உள்ள.
பனியன் கிடையாது, இது பனியன் கிடையாது, சாஃப்டாக தான் இருக்கும்.
இது ஃபேண்ட் ம் நல்லா இருக்கு.
ரெண்டு இரநூறு.
அந்த பச்சை எவ்வளவு?
இதுதான்.
ரெண்டு பேத்துக்கும் தான்.
இல்லை, அவனுக்கு ஒன்று எடுக்கணும்ல.
அதான் ரெண்டு கொடுத்தீங்கல்ல.
இதே இந்த இதில் அவனுக்கு அவன்
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்தா
சரி நான் சொல்றேன், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இப்போ எனக்கு ட்ரெஸ்ஸே கம்மியாக தான் எடுத்திருக்கோம். ஏன்னா
எங்க அப்பா எங்க அண்ணனும் சேர்த்து ஐயாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்திருக்காங்க இவனுக்கு.
ட்ரெஸ் எடுத்திருக்காங்க, நான் கம்மியாக தான் எடுத்திருக்கோம். சும்மா அவ்வளோ பிடிச்ச அருளுக்கு பிடிச்ச கலர் எடுத்தோம்.
ம்
ஆனால் ட்ரெஸ்ஸு ரேட்டோட ஒன்று வாங்கியிருக்கான் பாருங்க,
இது பேர் என்னன்னு எங்களுக்கு தெரியல, ஆனா அவன் கேட்டு வாங்க. இது பேர் என்னடா?
எவ்வளோ தெரியுமா?
ஆ ஆனா இதுக்கு முன்னாடி ஒண்ணு வாங்கியிருக்காரு, அதுவும் இதான்.
ஆயிரத்தி நூறுரூவா அது. ஆனால் ஒன்றுமே இல்லை. அது
இப்ப என்னன்னு தெரியல, டைனோசர் மேல கொஞ்சம் கொஞ்சம் பையன் வந்து கொஞ்சம் ஈகரா இருக்கான்.
இந்த அதுவும் டைனோசர் தான்.
இங்க பாருங்கங்க,
எங்க எங்க அம்மா பார்த்தா கண்டிப்பா திட்டும். ஏன்னா இதை அடிக்கடி வாங்கிட்டு இருக்கேன் இதை. அதனால
மழை வைக்க கூடாதுன்னு வாங்கியாச்சு. எங்க எங்க அண்ணன்
குத்தாது மாதிரி நான் வச்சுக்கிறேன்டா. ஆ சூப்பரா இருக்கா?
இந்தபடி ஒரு வயசு ஆக போகுது.
ஒரு வயசு
பாப்பா உள்ள போட இப்படியா?
உள்ளோடவா?
ஐயோ இருக்கட்டும் இருக்கட்டும், வேணாம் சட்டை கழட்டலாம். ஜிப்பு போட்டு கொடுங்க. இருடானா இருக்க மாட்டேன். கயிறு கட்டிருங்க சிஸ்டர்.
நல்லா தான் இருக்கு.
இங்க வா.
இங்கிட்டு இருந்து எடுங்க.
இந்த இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு பாப்பா, இங்க பாருடா. டேய் டேய் டேய்
பாப்பா இங்க வர்றான்.
அமலே
முத்து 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 முத்துக்குட்டி முத்து.
தூக்குறதுக்கே வருவான் இவன்.
பில் போடும் அடுத்து
எவ்வளோ மேடம்? போடுங்க பிள்ளை போடுங்க.
மூட்டு போதும், அடிச்சு போடும். ஒண்ணு ஒண்ணா கேட்டுக்கிட்டு இருக்க கூடாது, அடி பிரிச்சு போடும்.
ஆ
தர்சனுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்தாச்சு. இப்போ வந்து சரவணா ஸ்டோர் வந்திருக்கோம்.
அது பேக் வை.
நாங்கள் வந்து சரவணா ஸ்டோருக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னா லெச்சுக்கு வந்து ஷர்ட் எடுக்கிறது. எடுத்துறேன் இதை எடுத்துறேன். இங்கே பாருங்க, இது வேண்டாமா, இப்போ ஜீப்ரா வேணுமா? அவங்க தாத்தா எல்லாம் எடுத்து தருவார்.
எல்லு.
இப்போ வந்து சரவணா ஸ்டோருக்கு வந்திருக்கோம். இவர் பேச மாட்டார், பிஸி மேன். அதனால ஃபோன்லாம் பார்த்து பேச மாட்டார், வீடியோவே எடுக்க மாட்டார். அவர் யூடியூபர் இல்லை, நான் மட்டும்தான் யூடியூபர். ராட்டு ஏ லெச்சு சரவணா ஸ்டோர் போனோம். பட் அங்கே எதுவுமே செட் ஆகலை. லெச்சுக்கு எடுக்கவும் இல்லை. நான் வந்து தென்காசியில் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அதனால தர்ஷனுக்கு, ரித்துக்கு, வேலனுக்கு மூணே மூணு பேருக்கு மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம போத்தீஸில் போய் ட்ரெஸ் எடுத்தோம். ட்ரெஸ் எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம இங்கே திருநெல்வேலியில் சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபேஸை பார்த்தாலும் தெரியும் செம்ம டயர்டாக இருக்குது. ஸோ இப்போ வந்து ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு பார்வைக்கு காமிச்சிடலான்னு சொல்லிட்டு தான். ஸோ நம்ம வந்து ரித்துக்கும் வேலனுக்கும் எடுத்தது வந்து நாங்கள் எடுத்தது வந்து வீ அங்கே வீடியோவில் கா அங்கே வந்து காமிக்க மா காமிச்சிருக்க மாட்டோம் ஆக்சுவலி. ஸோ அதை வந்து இதில் காமிச்சிடலான்ட்டு தான் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி எடுத்துட்டோம். இந்த பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரே ஃபேண்டு ஒரே ட்ரெஸ்ஸு மாதிரி எடுத்தாச்சு. ரெண்டு பேருக்குமே ஒன்று போல். அவனுக்கு அந்த கலர், இவனுக்கு இந்த கலர், நோ பாரபட்சம். ரெண்டு பேருமே எல்லாருமே ரெண்டு பேருக்கும் ஒரே கலர் ஒரே ரேட்டில் எடுத்துட்டோம் நம்ம. ஓகே தான் நடிக்குட்டி. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஜஸ்ட்டு சும்மா எப்போனாலும் பர்த்டேக்குன்னு கிடையாது, சும்மா எப்போனாலும் ஃபார்முலா போட்டுக்கலாங்கிற மாதிரி தான் எடுத்துருக்குறோம் நம்ம. அடுத்து வந்து எங்கள் அண்ணனும் அப்பாவும் சேர்ந்து ஒரு ட்ரெஸ் வந்து தர்ஷனுக்கு எடுத்திருக்காங்க. அதை காமிச்சிருந்தேன் நான் வீடியோவில். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ட்ரெஸ் எடுத்தாங்க. ஏன்னா அந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டு வந்து அதை எடுமா, அந்த ரெண்டு பையன் எடு. ஆ இது வந்து ரித்துக்கு எடுத்தது. எங்கள் அப்பா அப்பா அப்பாவும் சுந்தரும் சேர்ந்து வந்து ரித்துக்கு எடுத்தாங்க.
பட் ஃபேண்டை பார்த்தீங்கன்னா தர்சன் போடுற மாதிரி பெருசாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ரித்துக்கு. பட் ஆனால் டவுசர் ஏதாவது போட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம் ரித்துக்கு. உள்ளே வந்து பனியன் உண்டா? எஸ், ஒரு பனியன் இருக்குது. ஸோ இதோட ரேட்டு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா?
பா
இதோட ரேட் டூ தௌசண்ட் ஃபைவ். அதனால தான் ஷேரிங் பண்ணி எங்கள் அப்பாவும் எங்கள் அண்ணனும் வந்து த தர்ஷனுக்கும் சரி ரித்துக்கும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்தே எடுத்துக்கிட்டாங்க.
இது ரேட்டு கூட.
எப்படி சொல்ல, குவாலிட்டி கிளாத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டுங்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து தர்ஷனுக்கு வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் சே அப்பாவும் அண்ணனும் சேர்ந்து எடுத்து கொடுத்தது. இதோட வந்து மூவாயிரம். இதோட ட்ரெஸ்ஸோட ரேட் வந்து மூவாயிரம். ஸோ இதை பர்த்டே கேக் கட் பண்ணும்போது இது வந்து இது வந்து உள்ளே போடுறது கையில்லாத ட்ரெஸ்ஸு அண்ட் மேலே போடுற கோட்டு. இது எப்படி வச்சு போட்டு காட்டுறேன். இந்த ட்ரெஸ்ஸோட ரேட் வந்து த்ரீ தௌசண்ட். எதுக்கு இவ்வளோ ரேட்டுன்னு தெரியல, எங்களுக்கு தெரியல. ஸோ இது ஃபேண்ட்டு வந்து நல்லாயிருக்கு இதோ, ஆனால் பெருசாக இருக்குது. பெல்ட்டு கொடுத்துருக்காங்க ஒயிட் கலரில், நல்லாயிருக்கு இது. ஸோ இது வந்து எங்கள் அண்ணனும் நாங்கள் வந்து எடுத்தது. தர்சன் பர்த்டே ட்ரெஸ் வந்து நான் இன்னும் காமிச்சிருக்க மாட்டேன் உங்களுக்கு. அது வந்து பர்த்டே அன்னைக்கு போடுறத காமிச்சிருக்கோம்.
சர்ப்ரைஸாக பார்த்துங்க.
நான் வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஆனால் அதில் ஏதோ ஒரு ட்ரெஸ் தான். பட் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு எடுத்த மாதிரி அந்த மாதிரி எடுக்கலை, செகண்ட் பர்த்டேக்கு எடுத்த மாதிரி கோட் ஷூட்டும் எடுக்கலை. ஸோ தேர்ட் பர்த்டேக்கு வந்து வேற மாதிரி சிங்கிளாக ஒரே ட்ரெஸ், இந்த மாதிரி உள்ள ஒரு குர்த்தா போட்டு மேலே கோட் அது கிடையாது, ஒரே ஒரு ட்ரெஸ் மாதிரி தான், மேலே ஒரே ட்ரெஸ்ஸாக போடுற மாதிரி தான் எடுத்திருக்கோம். சிம்பிளாக இருக்கும், ஆனால் அவனுக்கு அழகாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ பர்த்டே அன்னைக்கு அந்த ட்ரெஸ் போடுவான், எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட ஷாப்பிங் வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து லெச்சுக்கும் எனக்கும் தான் எடுக்கணும். எனக்கு வந்து நான் வந்து நம்ம தர்ஷ் பூட்டிக்கில் இருக்கிற சாரியவே வியர் பண்ணிக்கலான் இருக்கேன். லெச்சுக்கு மட்டும் பார்ட்டி வேறு, அதை அவங்களே போய் தனியாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எங்களோட அவுட்ஃபிட் வந்து பர்த்டே அன்னைக்கு, எங்கள் மூணு பேர் அவுட்ஃபிட் வந்து பர்த்டே அன்னைக்கு நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ போடலாம்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.